ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விசுவாவசு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த கிரகங்கள் வார ராசி பலனை நம்ம சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். வீடு கொடுத்த குரு பகவான் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். பரிவர்த்தனை யோகம் என்று சொல்லலாம். ராசிநாதன் நல்லா இருக்கார். இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ராசிநாதன் நல்லா இருந்தாலே சூப்பர். தொழில் உத்தியோகம் மேன்மை உண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் இடத்து அதிபதி பதினோராம் இடத்தில் இருக்கிறார். தொழிலில் உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. பண வரவு உண்டா? குடும்பத்தில் சூ சூழ்நிலை எப்படி? நல்லா இருக்குங்க. பதினோராம் பத்தாம் இடத்து அதிபதி பதினொன்றில் இருந்தால் பண வரவு பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை இருக்குது. மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரம். பண வரவு அதிகரிக்கும், செலவு கம்மியாக தான் இருக்கும். அதனால் செலவை மிஞ்சி உங்களுக்கு பணம் தங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த வாரம் சிறப்பான ஒரு வாரம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. ராசியில் குரு பகவான் இருக்கிறார். குரு பார்வை கோடி நன்மை. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தாலே சந்தோஷத்துக்கு அளவே இல்லைங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business பண்ணக்கூடியவர்கள் இவங்களும் ரொம்ப சந்தோஷமாக போய் விளையாடுவாங்க. நல்ல சம்பாத்தியம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவீதம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை மிக சிறப்பாக உன்னதமாக இருக்க போகிறது. பூர்வீகத்திற்கு சென்று வருவீர்கள். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் திருமண வயதில் இருக்கும் இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம்.
நட்பு வட்டாரங்களால் நல்லதே நடக்கும். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். கூட்டாளிகள் நன்மைகளால் நன்மைகள் நடக்கும். மொத்தத்தில் சமூகத்தில் இழந்த பெயர் புகழ் மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். சமூகத்தில் பெயர் புகழ் உயரக்கூடிய ஒரு தருணம் என்று சொன்னால் மிகையாகாது. இதில் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். பாக்கியமான ஒரு காலகட்டம். தொட்டதெல்லாம் தொடங்க போகும். குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் இந்த வாரம் ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பாக்கியமான ஒரு சூழல். நினச்சதை நடக்கும், நினைக்காத காரியமும் கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் இடத்துல பாருங்க, எத்தனை கிரகங்கள்! சுக்கிரன், ராகு, புதன், சனி, இப்படி பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த காரகத்துவம் பெற்ற கிரகங்களுடைய காரகத்துவம் அதிப்ப அதிகப்படியாக நடக்கும். அப்போ பத்துக்குடையவன் பதினொன்றில் இருக்கார். தொழில் வந்து சும்மா ஏனோ தானோ நீங்கள் பண்ணால் கூட அது சிறப்பாக இருக்கும். உதாரணமாக இப்போ நடைபாதையில் கடை போட்டுறீங்க, என்னமோ பேருக்கு இப்போ வே வேலை செய்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பு வருமானம், மகிழ்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காய்கறி, பழம் இதெல்லாம் தள்ளுவண்டியில் வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சர்ப்ளஸ், ஒரு ரெட்டிப்பு வருமானம். இது நாள் வரைக்கும் அப்படி ஒரு வருமானத்தை நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கிடைக்கும். ஏன்னா பத்துக்குடையவன் பதினொன்றில் இருந்தால் வருமானத்தில் தடை இருக்காது, ரெட்டிப்பு வருமானம் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி சுக்கிரனே ராசிநாதனே பதினொன்றில் இருப்பதால் பண வரவுக்கு குறையாக இருக்க போது, அதே நேரத்தில் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு பொக்கிஷமான காலம். இது நாள் வரைக்கும் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருந்த கலைத்துறையினர், சினிமா துறை, தொலைக்காட்சி துறையில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன் ஆகட்டும், நடிகர் நடிகை ஆகட்டும், இப்போ பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு தேடி வரும், தேடிட்டு வரும். ஒரு படம் ஒரு சீரியல் சைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இன்னொரு படம் இன்னொரு சீரியல் பண்ணுங்க அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு மேற்கொண்டும் அக்ரிமெண்ட் சைன் பண்ணி வேலை பார்க்கக்கூடிய சூழல். அப்படி சந்தோஷகரமான ஒரு காலகட்டம். பத்திரிகை துறை, மீடியா துறையில் இருக்கிறவங்க மேன்மையான காலகட்டம். இந்த நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கும் ஒரு பொக்கிஷமான ஒரு காலம். நாலாம் இடத்த அதிபதி சூரியன் உச்சநிலை பெறுகிறார். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம். அதே நேரத்தில் உங்களுக்கு வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா போகும், ரெட்டிப்பு வருமானத்தை பெற்றுத்தரக்கூடிய நிலை.
அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். ஏழாம் இடத்து அதிபதி அப்கோர்ஸ் செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் மேன்மையான வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் மேன்மை, எந்த குறையும் இருக்காதுங்க. மற்றபடி அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு பொற்காலம், அரசியல்வாதிகளுக்கும் ஒரு அருமையான ஒரு வாரம். உங்கள் தந்தைக்கு யோகம் மிகுந்த ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. குறை ஒன்றும் இல்லை. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சொந்த கம்பெனி வச்சிருக்கிறவங்க, லேத் ஃபேக்ட்ரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளி முதலாளிகளுடைய நிலைகள் உயரும், தொழில் விரிவடையும், தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்புகள் பெருகும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த வாரம் சூப்பராக இருக்க போது தொழில் உத்தியோகம் மேன்மை கிடைக்கப் போகிறது. பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தை இத்தனை கிரகங்கள் இருப்பதால் லாபத்தில் அதிகப்படியான ரெட்டிப்பு லாபம் கண்டிப்பாக கிடைத்து கிடைக்க வேண்டும் என்பது நிலை. ஸோ டென்ஷனுக்கு வாய்ப்பே இல்லை. சந்தோஷமான ஒரு வாரம். பிள்ளைகளால், மனைவி மற்றும் உறவினர்களால் ஒரு அற்புதமான நேரம், சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். வரவை வரவை மிஞ்சி செலவு இருக்குமா? இருக்காது. செலவை விட வரவு அதிகமாக இருப்பதால் வங்கியில் பேங்க் பேலன்ஸ் அதாவது உயரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. மொத்தத்தில் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரப்போகிறது. தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அவங்களால சில செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது விளங்குகிறது. மொத்தத்தில் இந்த வாரம் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டம நாட்களில் இரவு பிரயாணத்தை செய்ய வேண்டாம், சொந்த வண்டி வாகனங்களில் செல்ல வேண்டாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்தோஷமான ஒரு வாரம், மேன்மையான ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.